உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது, அதாவது 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் நட்சத்திர வாரியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இது முதலாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மேஷ ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்கள் அடங்கியது இந்த மேஷ ராசியாகும். மேஷ ராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு இந்த 2025 உங்களுக்கு ராசியை சார்ந்த பலன்கள் நம்ம போட்டாச்சுங்க. அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது மேஷ ராசியில் 3 நட்சத்திரம், மொத்தம் 12 வீடு சொல்லக்கூடியது, 12 ராசி என்று சொல்லக்கூடியது. 12 வீடுகள் நமக்கு முதலாவர வீடு செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு, அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம நட்சத்திர ராசி பலன்கள் புத்தாண்டு 2025 பிறக்க இருக்கின்ற இந்த புத்தாண்டானது இந்த வருஷம் பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக நாட்கள் செல்லும் பார்த்துருப்பீங்க. இதில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப போராட்டத்தையும் வாழ்க்கையில் பல சஞ்சத்தையும் அதில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்போ ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே முருகா. அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முருகனுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி, அதாவது நட்சத்திர அதிபதி கடவுள் என்று சொல்லக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த முருகனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பட்டு நீங்கள் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கிறதுங்க. இந்த வருஷத்தில் நல்லா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு மாற்றத்தையும் வாழ்வில் உங்களுக்கு நிகழ்த்தக்கூடியவர் முருகப்பெருமான். ஏன்னா அஸ்வினி நட்சத்திர அதிபதி என்று சொல்றவன் முருகப்பெருமான். அப்போ நமக்கு பார்க்கும்பொழுது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் முதல்ல நட்சத்திர சார்ந்த நட்சத்திரனுடைய அடிப்படையில் நம்ம கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது நட்சத்திர ராசி பலன்கள் பார்க்க இருக்கிறோம். புத்தாண்டு உங்களுக்கு எவ்வளவு சிறப்பானதாகவும் மறக்க முடியாததாகவும் இருக்கக்கூடிய என்பதை நீங்கள் இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போறீங்க. அப்போ கிரகங்களுடைய சஞ்சாரம் நட்சத்திரம் சார்ந்து, நட்சத்திரங்கள் சார்ந்து பார்க்கும்போது நட்சத்திரம் மாறும் இயக்கங்களின் அடிப்படையில் ராசி பலன்கள் கணக்கிடப்படுகிறது. வேத ஜோதிடத்தில் சொல்லிய நட்சத்திரங்களுக்கு மிக முக்கிய இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. வேத ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இடம் இதுக்குன்னு தனி கொடுத்துருக்காங்க. அந்த நட்சத்திரனுடைய இயக்கம் மற்றும் நிலையினுடைய அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை நம்ம அறிவோம். இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு 2025 அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பலன்களை நம்ம பார்க்கிறோம். முதல்ல நட்சத்திரத்தை பற்றி எப்படி இருப்பாங்க, நட்சத்திரம் சார்ந்து, அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பீடு அதிகங்க. இந்த ஸ்பீடு அதிகம் என்று சொல்லக்கூடிய பார்க்கும்போது உங்களுக்கு அஸ்வா அப்படிங்கிறது பார்க்குறோம். அஸ்வானா அஸ்வாவுக்கு வேறு பொருள்னாக்கா குதிரை. இப்போ குதிரை எவ்வளோ ஸ்பீடாக இருக்குமோ அதுமாரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ஸ்பீடாக இருக்கக்கூடியவர்கள். அவங்களுடைய வாழ்க்கை, குடும்பம், பொருளாதாரம், கல்வி, அரசியல் உள்ளவங்களுக்கு, கலைத்துறையினருக்கு, வெளிநாடு செல்லுங்களுக்கு போகிறவங்களுக்கும், வேலை போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும், உங்களுக்கு தொழில் சார்ந்து வேலை செய்யக்கூடியவங்களுக்கும், உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய உடல்நிலை சார்ந்து எப்படி இருக்க போகிறது பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். நம்ம அஸ்வினி நட்சத்திரம் என்பது ராசியின் முதல் நட்சத்திரம். அப்போ கடைசி நட்சத்திரம் எதுங்க? 27வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ரேவதி நட்சத்திரம். இப்போ நம்முடைய ராசியின், அதாவது மேஷ ராசியின் முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மற்றும் மேஷ ராசத்தில் மேஷத்தில் 0 டிகிரி ஆரம்பித்து 13.20 டிகிரி வரை நீண்டு உள்ளது. முதலாவர சின்னம் என்று சொல்லக்கூடியது அஸ்வா, அதாவது குதிரைங்க. அஸ்வினி நட்சத்திரத்தின் தெய்வம் அஸ்வினி குமார். அவர் கடவுளின் மருத்துவராக கருதப்படுகிறார். அவருடைய ஆளும் கிரகம் கேதுங்க. உடைய கேது தான் சஞ்சாரம். கேது இருப்பதால் நீங்கள் எவ்வளோதான் வாழ்க்கையில் பெரிய பெரிய லெவலுக்கு பெரிய பெரிய கோட்டை கட்டக்கூடியவர்கள், அதாவது நீதிமான் என்று சொல்லக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், எதிலையும் மனதை பட்டத்தை தெளிவாக நேருக்கு நேர் சொல்லக்கூடியவர்கள், வாழ்க்கையில் மற்றவங்களுக்காக நிறைய செய்யக்கூடியவர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள். கொஞ்சம் வேஷம் சார்ந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். கரெக்டாக ஆளுக்கு தகுந்தா போல் நடந்து தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு நம்முடைய இலக்கை நம்ம அடையணும், பெரிய பெரிய நல்ல செல்வாக்கு செழிப்போட வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இந்த கேது இருப்பதால் கேதுவுடைய சஞ்சாரம் இந்த வருஷத்தினுடைய பொதுவாகவே அவருக்கு வந்து பார்க்கும்பொழுது அவருடைய ஆளும் கிரகம் கேது இருப்பதால் கேது போல், அதாவது உங்களுடைய முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய திசை முதல்ல கேது தான் உள்ள வருவாங்க. அப்படி கேது வர கிரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தையும் உங்களுக்கு அள்ளித்தர இருக்கிறார். இப்போ நட்சத்திர ராசி பலன்படி உங்களுக்கு அஸ்வின் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண்டின் முதல் பாதையில், அதாவது மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதிலும் உங்கள் எதிரிகளை சமாளிப்பதிலும் உங்கள் கவனம் இருக்க போகுதுங்க. இருப்பினும் இந்த காலம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இல்லைங்க. உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் என்னுடைய உங்களுடைய உடலில் பிரச்சனை இருக்குதுங்க. குடல் அழற்சி, காயம் அல்லது விபத்து போன்ற பிரச்சனைகளால் திடீர் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் இந்த நிலை உங்களுக்கு இருக்குது. இதன் காரணம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம், இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கக்கூடியது. ஏன்னா ஏழரையும் சேர்ந்து உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஏழரை நாட்டு சனி என்று சொல்லக்கூடியது முதல் சுத்து விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடியது பார்க்குறோம்.
அடுத்து இந்த நேரத்தில் உங்களுடைய தாய் மாமனுடன் நீங்கள் சண்டை வருவதற்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. அவர் கடுமையான உடல்நல பிரச்சனையை சந்திக்க நேரம் இருக்காங்க. ஆண்டின் இரண்டாம் பாதியில், அதாவது மே மாதத்திற்கு பிறகு இந்த நட்சத்திரனுடைய மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த சிரமப்பட வேண்டியிருக்குங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு? காதல் வாழ்க்கையை பற்றி பேசினால் உங்கள் துணையுடன் உங்களுடைய உறவு வலுவடையும். இருப்பினும் அதாவது உறவை பற்றி நேர்மையாக இல்லாதவர்கள் தங்கள் உறவின் முடிவை பிரிக்கக்கூடியதுங்க அல்லது அனுபவிக்கலாம். காதல் ஜோடி தங்கள் உறவில் சவாலான நேரங்களை எதிர்கொள்ளும் வாய்ப்பும் இருக்குதுங்க. இந்த நேரத்தில் பெற்றோருடைய தங்கள் குழந்தைகளிடம் உள்ள உணர்வுகளை அன்பையும் வெளிப்படுத்துவதில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். இந்த குழந்தைகளுடன் வாக்குவாதங்கள் மற்றும் கருத்து வேறுபாடு வழிவகுக்குங்க. பொருளாதார நிதி நிலைமை எப்படி இருக்கும்? பணத்திற்காக அல்லல் படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் 2025. இப்பவே இந்த மாதிரி இருக்கே, 2025ஆம் ஆண்டிலாவது உங்களுக்கு பொருளாதார நிலை மாற்ற முடியுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு கூடியது. ஏழரை வரும்போது, ஏழரை ஆரம்பிக்கும் போது, புத்தாண்டு சேர்ந்து ஒன்று ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பல கஷ்டத்தை அள்ளித்தர இருக்கிறார். வாழ்க்கையில் என்ன இதுதான் முடியுமா, இதோட அவ்வளோதானா, தலை தப்புமா அப்படிங்கிற அந்த ஏழரையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்தது உங்களுடைய கல்வி. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் படிப்பில் ஆர்வமின்மை குறையும், ஆர்வம் இல்லாமல் போயிடுறது. படிப்பில் அதிக மதிப்பெண் எடுக்காமல் கொஞ்சம் எல்லோரிடமும் திட்டுவாங்க. இது போன்ற சம்பவங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது, பார்த்து செய்யும். படிப்பில் உங்களை பார்க்குங்க. இந்த அரசாங்கத்தை ரீதியாக படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கொஞ்சம் போட்டித் தேர்வில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கொஞ்சம் அதிக நேரம் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. உங்களுடைய கவனச்சிதறல், உங்களுடைய உடல் அலர்ச்சி, உடல் பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு காரணமாக உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறைய இருக்குதுங்க. சரி, அதுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்தது திருமணம் ஆகாத தம்பதிகள், இது வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணை தேடிக்கொண்டிருப்பவர்கள் திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் கொஞ்சம் சற்று பிரிவு கொடுக்க இருக்குதுங்க, பற்ற பார்த்துருங்க. பொருளாதார நிதி பார்த்துட்டு நம்ம காதல் சொல்லிட்டோம் உங்களுக்கு. அடுத்தது கலைத்துறை நண்பர்களுக்கு இந்த வாட்டி எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு கை கட்டின வாய் கட்டாமே போகக்கூடிய காலகட்டம் பார்த்துருங்க. அரசியல் நண்பர்களுக்கு நீங்கள் உங்களுடைய கூட இருப்பவங்க நல்லா உதவி செய்வாங்க காலகட்டம் இருக்குங்க. நிறைய பண செலவு அதிகரிக்கும். உடல் உபாதைகள் நீங்கள் இருக்குதுங்க. அடுத்தது விவசாயம் தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், அன்பு நண்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அஸ்வினி காலத்துக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு பரிகாரத்தை பொறுத்த வந்த இப்போ நட்சத்திரம் சார்ந்து பார்த்துட்டீங்க. பரிகாரம் உங்களுக்கு என்ன செய்யப்படும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு?
இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றத்தை உங்களுக்கு அள்ளித்தர இருக்கிறார். உங்களுக்கு முருகன் ஆலயம் சென்ற செவ்வாய்க்கிழமைகளில் காலை வேளையில் உங்களுக்கு முருகாலம் ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம் முருகா என்று சொல்லிக்கொண்டு முருகனை வழிபட்டு வாருங்கள். முருகன் அருள் கிடைக்கப்பட்டு உங்களுக்கு முருகன் அருளால் எல்லா விதைகளும் நன்மைகளும் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க. நம்ம முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணீங்க, லைக் பண்ணுங்கள், பார்க்குறேன் லைக் பண்ணுங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிடம் தெரிந்து கொள்ள வேண்டுமா, ஒன் பாயிண்ட் ஜோதிடம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த பெயர், உங்களுடைய மாவட்டத்தை தெரிந்து கொண்டு, உங்களுடைய நட்சத்திரம் சார்ந்து தெரிந்து கொண்டு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனுக்குடன் பதில் தரப்படும். உங்களுடைய பெயரெல்லாம் எழுதிட்டு இருக்கோம். தந்துடுறோம். தொடர்ந்து இருந்துங்கள். நன்றி, வணக்கங்க.